அன்பிற்கினிய உறவுகள், ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு உறவுகளே, கடந்த பல வீடியோக்களாக முதலமைச்சராக இருந்தவர்களுடைய ஜாதகங்களை நாம் ஆய்வு செய்து வருகிறோம். அதற்காக நாம் ஆய்வு செய்து உருவாக்கி வைத்திருக்கின்ற அரச யோக விதிகள் முதலமைச்சர்களாக இருந்தவர்களுடைய ஜாதகங்களிலே எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதை ஏற்கனவே கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய ஜாதகம், அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஜாதகம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகம், டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஜாதகம், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய ஜாதகம், ஓபிஎஸ் அவர்களுடைய ஜாதகம் என முதலமைச்சர்களாக இருந்த பலருடைய ஜாதகங்களையும் ஆய்வு செய்து அந்த அரச யோக விதிகள் எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதை பார்த்திருக்கிறோம். அந்த வகையிலே நாம் முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் அவர்களுடைய ஜாதகத்தை இன்றைக்கு நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே முதலமைச்சர்களாக இருந்தவர்களுடைய ஜாதகங்களிலே நமது அரச யோக விதிகள் எப்படி பொருந்தி இருந்தது என்பதை பார்த்தோம். அந்த விதிகளின் தன்மைக்கு ஏற்ப, சுபத்தன்மைக்கு ஏற்ப அவர்களுடைய பதவியும் அதிகாரமும் இருந்ததையும் நாம் பார்த்தோம். இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் சாதாரண நிலையில் ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து ஒரு கிளை செயலாளராக இருந்து ஊராட்சி மன்ற தலைவர் என்ற நிலையிலிருந்து உயர்ந்து ஒவ்வொரு பதவிகளாக உயர்ந்து உயர்ந்து எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் அமைச்சராகவும் இருந்து முதலமைச்சர் என்ற நிலையை அடைந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, முதலமைச்சராக ஓபிஎஸ் அவர்கள் கூட இருந்தார்கள். ஆனால் அவரது ஜாதகத்தில் எப்படி சுபத்தன்மை சற்று குறைவாக இருந்ததால் அவர் நீண்ட காலம் முதலமைச்சராக தொடர்ந்து நீடிக்க முடியவில்லை முடியவில்லை என்பதையும் பார்த்தோம். அதே வேளையிலே முதலமைச்சராகவும் இபிஎஸ் அவர்கள் இருந்தார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராகவும் உருமாறி கட்சியும் தனது கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. அப்படியென்றால் ஓபிஎஸ் ஜாதகத்தை விட எடப்பாடியார் அவர்களுடைய ஜாதகம் எந்த அளவிற்கு வலிமையாக இருக்கும் என்பதை நாம் ஆய்வு செய்வோம். தற்போது இபிஎஸ் அவர்களுடைய ஜாதகம் திரையில் தெரிகிறது. ரிஷபலக்கணம், கன்னி ராசி. இப்போ எவ்வளவோ ஜாதகங்களை நாம் ஆய்வு செய்திருக்கிறோம். இந்த ஜாதகத்தினுடைய சிறப்புத்தன்மையை பாருங்கள். லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறார். லக்கணத்தில் குரு திக்பலமாக இருக்கிறார். இரண்டு குருவும் அசுரகுருவும் தேவகுருவும் பலமாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அசுரகுருவும் தேவகுருவும் தங்களுக்குள் பரிவர்த்தனையாகி வீடுகளை மாற்றியும் இருக்கிறார்கள். இரண்டு பேர்களுமே பலமாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ராசி கன்னி ராசி, ராசியும் உச்சபட்ச பலமாக இருக்கிறது. ராசியை அசுரகுருவும் பார்க்கிறார், தேவகுருவும் பார்க்கிறார், சிம்மாதிபதி சூரியனும் பார்க்கிறார். லக்னம் ராசி இரண்டுமே அதிகபட்ச பலமாக இருந்த காரணத்தினால்தான் சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்து உயர்ந்து ஒரு சக்கரவர்த்தி என்ற நிலையான முதலமைச்சர் என்ற நிலையையும் அடைந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. அதற்கு இந்த ஜாதகத்தினுடைய அதிகபட்ச பலம். இப்பொழுது நமது அரச யோக விதிகள் எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதையும் பார்ப்போம்.
ஏனென்று சொன்னால் ஒருவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னால் நாம் உருவாக்கி வைத்திருக்கின்ற அரச யோக விதிகள் நிச்சயமாக பொருந்தி இருக்க வேண்டும். அந்த வகையிலே முதல் விதியான ராஜ கிரகங்கள் பங்கப்படாமல் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ராஜ கிரகங்களான சூரியன் மீனத்திலே இருந்தாலும் சுக்கிரன் இணைவில் இருக்கிறார், வெளிச்சமாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, மீனத்திலிருந்து தனது உச்ச வீடான மேஷ வீட்டிற்கு செல்லவிருக்கிறார், உச்சத்தை நோக்கி செல்லவிருக்கிறார். சூரியன் பலம், சுபத்துவம். அடுத்த ராஜகிரகமான குரு லக்கணத்தில் திக்பலமாக இருக்கிறார். குருவும் சுபத்துவமாக ஒளித்துவமாக இருக்கிறார். அடுத்த ராஜகிரகமான செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறார். சூரியன், குரு, செவ்வாய் மூவருமே அதிகார கிரகங்கள், ஆட்சி கிரகங்கள், அரச கிரகங்களான சூரியன், குரு, செவ்வாய் மூவரும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். எனவேதான் அரசியலில் இவர் உயர முடிந்தது. அடுத்த இரண்டாம் விதியான ஒளி கிரகங்கள் பங்கப்படாமல் இருக்க வேண்டும். ஒளி கிரகங்களான ஏற்கனவே பார்த்தோம், குரு நல்ல நிலையில் இருக்கிறார், சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறார், சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறார், சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அடுத்த ஒளி கிரகமான சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். ஒளி கிரகங்கள் அனைத்தும் குரு, சூரியன், சுக்கிரன், சந்திரன் அனைவருமே பல பலவென்று ஒளித்தன்மையாக இருக்கிறார்கள். மூன்றாவது விதியான லக்னம், ராசி, மேஷம், சிம்மம் ஒளித்துவமாகி பத்தாம் இடத்தோடு தொடர்பில் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பத்தாம் இடம் தொடர்பிலே, சிம்மத்தோடு பத்தாம் இடம் தொடர்பில் இருந்தால்தான் ஒருவர் அரச யோகத்திற்கு செல்ல முடியும், அரசியலிலே உயர முடியும். அந்த அளவிலே லக்னத்தில் குரு திக்பலமாக லக்னம் ஒளித்தன்மையாக இருக்கிறது. ராசி பௌர்ணமி சந்திரனால் ஒளியுடன் இருக்கிறது. சூரிய சுக்கிரனுடைய பார்வையால் அதிகப்படியான ஒளித்துவமாகவும் இருக்கிறது. அடுத்து மேஷம். மேசத்தை உச்ச சனி பார்த்தாலும் மேசாதிபதி செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். மேசம் சற்று பலம் குறைவாக இருக்கிறது. முழுமையான பலம் குறைவு என்று சொல்ல முடியாது, சற்று பலம் குறைவுதான். அதனால் அடுத்த தலைவர்களை முழுமையான அதிகாரம் செலுத்த முடியாமல் அடுத்தடுத்த தலைவர்களையும் அனுசரித்து செல்ல வேண்டிய நிலை. அடுத்து சிம்மம். சிம்மத்தை எந்த பாவகர சிம்மத்தை எந்த இருள் கிரகங்களும் பார்க்கவில்லை. எனவே எனவே சிம்மம் பங்கப்படவில்லை. தனித்த புதன் பார்வையில் சிம்மம் வலுவாகவே இருக்கிறது. இருந்தாலும் ஒளி கிரகங்களுடைய பார்வை சிம்மத்தில் இல்லாததால் சிம்மத்தின் வலு சற்று குறைவாக இருக்கிறது. சற்று சிம்ம வலு குறைவாக இருப்பதால் தான் இரண்டாம் கட்ட தலைவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறது. அடுத்த நமது நான்காவது விதி, சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள் கேந்திர கோணத்தில் இருக்க வேண்டும். சூரியனும் சந்திரனும் சம சப்தமமாக ஏழாம் இடத்தில் இருக்கிறார்கள், தங்களுக்குள் கேந்திரத்தில் இருக்கிறார்கள்.
எல்லா விதிகளுமே பொருத்தமாகத்தான் இருக்கிறது. அடுத்து சிம்மம் வலுவாக இருக்க வேண்டும். ஏற்கனவே சிம்மத்தினுடைய வலுவை பார்த்தோம். சிம்மம் புத தனித்த புதனின் பார்வையில் சுபத்துவமாகவே இருக்கிறது. சிம்மாதிபதி சூரியனும் சுக்கிரன் இணைவில் பலமாகவே நல்ல நிலையிலேயே இருக்கிறார். இருந்தாலும் சிம்மத்தை ஒளி கிரகங்கள் பார்க்காததால் சற்று பலம் குறைவாக இருக்கிறது. ஒரு பத்து சதவிகித பலம் பலம் குறைவாக இருக்கிறது. அதனால்தான் தனித்த அதிகாரம் இருந்த பொழுதிலும் அடுத்த தலைவர்களையும் அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு நிலை. அடுத்து ஒருவருக்கு ஆட்சி அதிகாரம் அரசியலிலே நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சனி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இங்கே சனி உச்சமாக இருக்கிறார். அடுத்த நமது முக்கியமான விதி, ரகசிய ஸ்தானங்கள், அதிர்ஷ்ட ஸ்தானங்களான ஆறு, எட்டு, பனிரெண்டாம் இடங்கள் தொடர்பில் இருக்க வேண்டும். இங்கே லக்கணத்துக்கு ஆறுக்குடையவனும் லக்கணாதிபதி சு சுக்கிரன் தான். லக்கணாதிபதி சுக்கிரன் எட்டுக்குடையவனான குருவினுடைய வீட்டில் இருக்கிறான். ஆறு எட்டு தொடர்பு. பனிரெண்டுக்குடைய செவ்வாய் ஏழாம் பார்வையாக எட்டுக்குடைய குருவை பார்க்கிறார். எட்டுக்குடைய குரு ஆறுக்குடைய சுக்கிரனோடும் பனிரெண்டுக்குடைய செவ்வாயோடும் தொடர்பில் இருக்கிறது. ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்பில் இருக்கிறது. அடுத்த நமது முக்கிய விதி, லக்கண புள்ளி ராசி ராஜ கிரகங்கள் புஷ்கர நவாம்ச பாகையில் இடம்பெற வேண்டும். இங்கே லக்கணம் ரோகிணி ரெண்டில் லக்கணம் லக்கணம் புஷ்கர பாகையில் இருக்கிறது. எனவே அதிகாரம் இவருக்கு கிடைத்தது. அடுத்ததாக ராசியோ மற்ற ராஜகிரகங்களோ இல்லை. ஆனால் உத்திராடம் ஒன்னாம் பாதத்திலே ராகு இருக்கிறார். இங்கே லக்கணம் நமது விதியின்படி புஷ்கர நவாம்ச பாகையில் இருப்பதால் முதலமைச்சர் என்ற யோகம் வரை செல்ல முடிந்தது. லக்கணமும் ராசியும் ராஜ கிரகங்களும் சனியும் சுபத்துவமாகவும் வலுவாகவும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர் சாதாரண பஞ்சாயத்து தலைவர் என்ற நிலையிலிருந்து முதலமைச்சர் வரை உயர முடிந்தது. நன்றி உறவுகளே. மீண்டும் அடுத்த ஒரு முதலமைச்சருடைய ஜாதகத்திலே நாம் சந்திப்போம். நன்றி உறவுகளே. அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.